Hello friends, welcome back to our channel Kanivengat lifestyle. நம்ம இப்போ சாம்பார் பவுடர் கடைகளில் கிடைக்கிற சக்தி மசாலா, ஆச்சி மசாலா சாம்பார் பவுடர் எப்படி இருக்குமோ அதே மாதிரி sambar Masala பவுடர் வீட்டிலே செய்யலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு டம்ளரில் தனியா இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம எடுத்துக்கலாம். கொத்தமல்லி விதைகள் இருக்கு இல்லையா, அது ஒரு கிளாஸ் அளவு எடுத்துக்கலாம். சின்ன கிளாஸு 125 ml வந்து இது வந்து பிடிக்கும். மெஷர்மெண்ட் கப் இருந்தால் நீங்கள் வந்து அளந்துக்கோங்க. ஸ்பூனால் பார்த்தீங்கன்னா 10 ஸ்பூன் அளவு வரும். நான் வந்து இன்றைக்கி ஸ்பூனால் தான் வந்து மெஷர் பண்ணி செஞ்சு காட்டுறேன். தனியா மட்டும்தான் கிளாஸில் அளந்துருக்கேன், பார்த்துக்கோங்க. எடுத்து ஆற வச்சுக்கலாம். நல்லா வறுத்துட்டு அதே கடாயில் எல்லாமே நம்ம இப்போ ஒன்று ஒன்றா வந்து வறுக்க போகிறோம். 2 ஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு லேசாக வந்து வறுத்துக்கலாம். மிளகு வந்து நல்லா சூடு ஆகிட்டுருக்கும். சூடு ஏறினதும் நெக்ஸ்ட்டு வந்து சோம்பு இருக்கு இல்லையா, சோம்பு வந்து நம்ம எவ்வளோ சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் மட்டுமே சேருங்க. மிளகு வந்து கொஞ்சம் சூடு ஏறினதுக்கு அப்புறம் தான் நம்ம சோம்பு, சீரகம் இதெல்லாம் சேர்க்க போகிறோம். சோம்பு வந்து ஒரு ஸ்பூன், சீரகம் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நல்லா வறுக்கும்போது நமக்கு வந்து சோம்பும் சீரகமும் லேசாக வெடிக்கிற மாதிரி இருக்கும். சீரகம் கலரில் வந்து சோம்பு வந்து சேஞ்ச் ஆகக்கூடாது, லைட்டாக பச்சை கலர் வந்து இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். அந்த டைம்லேயே நம்ம வந்து அரை ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கடுகு சேர்த்தோடனே லேசாக வெடிக்க ஆரம்பிக்கும். அப்போ வந்து நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். அதே கடாயில் நெக்ஸ்ட்டு நம்ம கடலைப்பருப்பு வறுக்க போகிறோம். கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு அது கூடவே நம்ம சாம்பார்லாம் வைப்போம் இல்லையா, துவரம் பருப்பு, அது வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு உளுந்து, வெள்ளை உளுந்து, கருப்பு உளுந்து எது வேணால் சேர்க்கலாம். அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன். 3 பருப்புமே நமக்கு வந்து நல்லா வறுபடணும். வறுத்து கலர் சேஞ்ச் ஆகும்போது எடுத்து சாப்பிட்டு பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். வழவழப்பு இல்லாமல் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அந்த டைமில் எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வரமிளகா காரமானதாக இருந்துச்சுன்னா 10லேருந்து 15 வரைக்கும் சேர்த்துக்கலாம். இந்த அளவில் எனக்கு காரம் வந்து கம்மியாக இருக்க மிளகான்றதால 20 சேர்த்திருக்கேன். சேர்த்து லேசாக சூடானதும் எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலை, காஞ்சதாக இருந்தாலும் பரவாயில்ல, பச்சை கருவேப்பிலையாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் பச்சை கருவேப்பிலை சேர்த்து நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். ரோஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. கையில் வந்து எடுத்து நசுக்கும் போது பவுடர் ஆகணும். அந்த அளவுக்கு வந்து சிம்மில் வச்சு ரோஸ்ட் பண்ணணும். எல்லா இன்க்ரீடியன்ட்டுமே சிம்மில் தான் ரோஸ்ட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு நல்லாயிருக்கும் பவுடர் வந்து.
நெக்ஸ்ட்டு வந்து அரிசி, பச்சரிசி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பச்சரிசி ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு அதுவும் வந்து ஆற வச்சுக்கலாம். வறுத்துட்டு இப்போ எல்லாமே நமக்கு ரெடியாக இருக்குது. தனியா, மிளகாய், கருவேப்பிலை, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, அரிசி, மிளகு, சீரகம், சோம்பு, இது எல்லாமே ஆற வச்சுக்கலாம். இன்னும் 3 முக்கியமான இன்க்ரீடியன்ட் இருக்குது, நம்ம அதை அரைக்கும் போது பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் வந்து எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இப்போ இதில் என்ன சேர்க்க போகிறோம், அந்த 3 முக்கியமான இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நம்ம எந்த ஸ்பூனால் அளந்துமே அதே ஸ்பூன் எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு வேறு ஸ்பூனாக இருந்தாலும் பரவாயில்லை. என்னோடய ஸ்பூன் வந்து அதே ஸ்பூன் அளவு வந்து கரெக்டாக பிடிக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது 3 இன்க்ரீடியன்ட் தான் நான் சொன்ன முக்கியமான இன்க்ரீடியன்ட். இது நம்ம செய்கிறது பெருசு இல்லை, இது நல்லா வந்து நம்ம அரைச்சி எடுத்து ஸ்டோர் பண்ணுறதா வந்து பெரிய விஷயம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து அரைச்சிட்டு ஃபுல்லாக வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நல்லா கொர கொரப்பாகவும் இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் நார்மலாக மீடியமாக இருக்குது. நம்ம கடைகளில் வாங்குகிற பவுட்ரு எப்படி இருக்கும், மசாலாலாம் பார்த்துருக்கோம் இல்லையா, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, அந்த மாதிரி நைஸாக சாம்பார் பொடியெலாம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்து பிளேட்டில் கொட்டி ஆற வைக்கணும். நல்லா வந்து ஃபேன் காற்றுல ஆற வச்சுருங்க. ஆற வச்சு எடுக்கும்போது நமக்கு ரொம்ப நாள் வந்து பொடி கெட்டு போகாமல் இருக்கும். sambar Masala நமக்கு இப்போ தயாராகிடுச்சு. நம்ம இப்போ இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எனக்கு வந்து இந்த அளவுக்கு பொடிகள் வந்து இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்து அரைச்சதில் ஒரு 400 கிராம் அளவு பொடி கிடச்சிருக்கு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலில் டெய்லி வந்து ஒவ்வொரு பொடி வந்து நம்ம செஞ்சு காட்ட போகிறோம். sambar Masala, கரம் மசாலா, பிரியாணி மசாலா, இந்த மாதிரி நிறைய வந்து நம்ம செஞ்சு காட்ட போகிறோம். சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, இட்லி sambar Masala டெய்லி வந்து நம்ம சேனலில் போஸ்ட் ஆக போகுது எல்லா வீடியோவும். நீங்கள் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். Thank you.